வணக்கம். கிந்தனார் கதா காலாட்சேபம் மூலமாக அந்த கால ரசிகர்களின் கனவு கன்னியான TR ராஜகுமாரியின் வருத்தத்தை சரி செய்த கலைவாணர் ns Krishnan, இது குறித்து தான் பார்க்க போறோம். TR ராஜகுமாரி அப்படின்னா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களுடைய கனவு கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு இருந்த TR ராஜகுமாரி மனசால அவ்வளவு மேம்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. TR ராஜகுமாரி அந்த காலகட்டத்தில், அதுவும் நீங்க 40களுடைய காலகட்டத்தில் ஒரு படத்துல நடிக்க ஆரம்பிச்சாலும் அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட TR ராஜகுமாரி சென்னை தியாகராய நகர்ல ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டுறாங்க. அந்த வீடு குடி போறதுக்காக ஒரு விழா நடக்கிறதுக்காக ஏற்பாடு பண்றாங்க. அப்போ அதுல ஒரு கச்சேரி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்பனா கச்சேரி, அப்ப கதா காலாட்சேபம். என்ன மாதிரி கதா காலாட்சேபம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா, நந்தனார் கதா காலாட்சேபம். அந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப பாப்புலரா இருந்த சேங்காலிபுரம் அனந்தராமகிருஷ்ண தீட்சிதரை கூப்பிடுறாங்க. அவர் மறுத்துறார். எதுக்கு அப்படின்னா, ஒரு நடிகைக்கு போய் நம்ம போய் கதா காலாட்சேபம் பண்றது அவங்க வீட்டுல முடியாது அப்படின்னு மறுத்துறார். மறுத்தா இந்த வருத்தம் TR ராஜகுமாரிக்கு இருக்கு. இதை கேள்விப்படுறாரு கலைவாணர் ns Krishnan. அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு திராவிட சிந்தனையில ஊறி போனவர், எல்லாத்தையும் ரொம்ப எளிமையா நகைச்சுவை மூலமா சொல்லக்கூடியவர். இது தெரிஞ்ச உடனே TR ராஜகுமார்கிட்ட கேட்கிறார், இந்த மாதிரி வரலையாமே அப்படின்னு. ஆமா அப்படின்னு. பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் நடத்துறேன் அப்படின்னா TR ராஜகுமாரி என்ன மாதிரி நடத்த போறாருன்னு தெரியல, நடத்துவார் நம்பிக்கையில சரின்ட்டாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் நந்தனார் கதா காலாட்சேபம் பண்ண மாட்டார். ஏன் பண்ண மாட்டார் அப்படின்னா, நந்தனார் கதா காலாட்சேபம் அப்படிங்கிறது புராணத்தை ஒட்டினது. நந்தனாரை பத்தி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, புராணங்கள்ல உள்ள செய்தி என்ன அப்படின்னா, நந்தனார் அப்படிங்கிறவர் திருநாளை போவார் அப்படிங்கிற ஒரு பேரை உண்டு. அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல சேர்ந்தவர். அப்படிப்பட்டவர் சிவன் மேல அளப்பரிய பக்தியோட இருக்கார். அவரு தில்லை நடராஜரை பார்க்க தினமும் போவேன் போவேன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் போகலை. ஏன் போகலை அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் அன்னைக்கு கோயிலுக்குள்ள உள்ள போக முடியாது. அப்போ அவர் நான் போகலை போகலைன்னு ஊருக்குள்ள பல பேர் கேட்கிறாங்க, எப்படா போவேன் அப்படின்னு கேட்கிறப்ப நாளைக்கு போவேன் அப்படிங்கிறார். அதனால அவருக்கு அடியார்கள்லயே நான் திருநாளை போவார் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு உண்டு. அவர் என்ன பண்றாரு, இங்க இருந்து போறாரு. திடீர்னு பார்த்தா சிவன் மேல அதீத பக்தியில போறாரு. உள்ள போனா நீ வந்து ஒரு முப்புரி நூல் தரிச்சு தான் உள்ள வரணும் அப்படின்னு சிவன் சொன்னதாகவும், அதனால உள்ள ஊருக்கு முன்னாடி இருந்த நந்தி வழி விட்டு நெருப்பாத்துல இறங்கி அதுக்கு பிறகு முப்புரி நூல் தரிச்சு உள்ள போய் சிவனோட ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு புராணம் சொல்லுது. ஆனா இத கதையா பேராசிரியர் அருணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொலைக்களங்களின் வாக்கு மூலம் அப்படிங்கிறதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இதே செய்தி தான். ஆனா என்ன அப்படின்னா, இவர் உள்ள போக போறாரு. உள்ள போறது பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய இவங்க அந்தணர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை வந்து மன்னர் மூலமா நெருப்புல எரிச்சுட்டாங்க. எரிச்சுட்டு அது அப்படியே போயிட்டு சிவனோட ஐக்கியமாயிட்டாருன்னு சொல்றாங்க அப்படின்னு கொலைக்களங்களின் வாக்குமூலம் அப்படிங்கிறதுல பேராசிரியர் அருணன் சொல்றாரு. சரி, இது எது எப்படி இருந்தாலும் இது குறித்து ஒரு முற்போக்குவாதியான நீங்க பேர NS Krishnan பண்ணுவாரா? அப்ப பண்ண மாட்டார். அவர் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, கிந்தனார் கதா காலாட்சேபம் பண்ணுவோம் அப்படிங்கிறார். அது என்னங்க கிந்தனார் கதா காலாட்சேபம்? நந்தன்கிறவன் வாழ்ந்தவன். அப்ப கிந்தனார் யார் அப்படின்னா ஒரு கற்பனை உருவம். இதுக்கு எப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப பிரபலமான பாடலாசிரியர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவிராயர். கவிராயர்கிட்ட சொல்றாரு, நம்ம ஒரு கிந்தனார் கதா காலாட்சேபம் எழுதுங்க அப்படிங்கிறாரு. அவரு எழுதிடுறாரு. இந்த நந்தன் வந்துட்டு கோயிலுக்கு போய் உள்ள போய் ஐக்கியமான அப்படின்னா, கிந்தன் யார் அப்படின்னா கற்பனை கதாபாத்திரம். அவனும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான். அவன் சின்னதா பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். எப்ப இதெல்லாம் 1947 48 நடந்த விஷயம். படிக்கிறான். இந்த வகையில உருவாக்குறாரு உடுமலை நாராயணகவி. அப்ப போறப்ப ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கிட்ட கேட்கிறான் கிந்தன், ஐயா நான் வந்து மேற்படிப்பு படிச்சு பெரிய ஆளாகணும் அப்படின்னு. ஏன்டாடே ஏன்டா நீ மேற்படி படிச்சு தேவையில்லாம ஊர்ல உள்ள வேலையை பாடுறா, கூலி வேலையை பாடுறா அப்படிங்கிறாரு. இதையும் தாண்டி ஊருக்குள்ள ரயில் வருது. அந்த காலகட்டத்தில் ரயில் வந்தா ரொம்ப பெரிய விஷயம். அந்த ரயில் வருது, ரயில்ல ஏறி இங்க இருந்து சென்னைக்கு போறான். சென்னைக்கு போய் மேற்படிப்பு படிச்சுட்டு அதுக்கு பிறகு அதே ரயில்ல ஊர்ல வந்து இறங்குறான். எந்த ஆசிரியர் அவருக்கு வந்துட்டு முடியாதுன்னு சொன்னாரோ அந்த ஆசிரியரை வரவேற்பு கொடுக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத கிந்தனார் கதா காலாட்சேபத்துல ரொம்ப அழகா உடுமலை நாராயண கவிராயர் எழுதிட்டார். அப்படி எழுதிட்டா இப்போ அவங்க வீட்டுல வீடு குடி போறது யாரு? TR ராஜகுமாரி வீட்டுல. அங்க போய் யார் இவ்வளவு பெரிய நடிகர், அந்த காலகட்டத்தில் நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருந்த கலைவாணர், யாருக்கா இருந்தாலும் கொடுத்து கொடுத்து கைகள் செவந்தவர் அவர் போய் இந்த கிந்தனார் கதா காலாட்சேபத்தை பண்றார். அது பயங்கரமான வரவேற்பு. இதுக்குள்ள என்ன அப்படின்னா, நீங்க இந்த கிந்தனார் கதா காலாட்சேபம் ஏறத்தாழ 14 நிமிஷம் இருக்கு. அதை நீங்க கேட்டு பாருங்க. மனுஷன் வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பார். இவருடைய அந்த இது ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, கிந்தன் சரித்திரமே கிண்டல். நம்ம நினைப்போம் கிண்டல் தான் அப்படின்னு நினைப்போம். அல்ல, கிந்தன் சரித்திரமே கிண்டல் அல்லவே அல்ல அப்படிம்பாரு.
கிண்டல் சரித்திரமே கிண்டல் அல்ல.
அடுத்து ரயிலை பத்தி சொல்லுவாருங்க மனுஷன். ஏ ரயிலே, இந்த நாட்டில் எவ்வளவோ தலைவர்கள் வந்தும் தீண்டாமை கொடுமையை ஒழிக்கலாம் என்று நினைத்தும் ஒழிக்க முடியாத இந்த தீண்டாமை கொடுமையை வெறும் மரக்கட்டையாக வந்து இந்த தீண்டாமை கொடுமையை ஒழித்திட்ட ரயிலே அப்படிம்பாரு நடுவுல. என்ன அப்படின்னா, விஞ்ஞானம் தான் பல கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடும். அதுக்குள்ள இன்னொரு இடம் ஒண்ணு ரொம்ப அழகா வச்சிருப்பாரு உடுமலை நாராயண கவிராயர். அது எப்படி அப்படின்னா, இந்த தண்டவாளத்துல ஏறி நின்று ரயில் தாண்டவம் ஆடுதான். எப்படி தாண்டவம் ஆடுதான் அப்படின்னா, ஆண்டவன் சிவபெருமான் மாறி போயிட்டு ரயில் தாண்டவம் ஆடுதான். அந்த வரியையும் அவ்வளவு அழகா போட்டிருப்பாரு. தண்டவாளத்தின் மீதில் ஏறி தாண்டவமாடிடும் ஆண்டவன் ரயிலே அப்படி பாரு. அப்படி போய் அவ்வளவு கலகலப்பா கலகலப்பா போய் இந்த இதை முடிச்சிருப்பார். எது? இந்த கிந்தனார் கதா காலட்சேபத்தை. டி.ஆர். ராஜகுமாரிக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் வந்து நந்தனார் கதா காலாட்சேபம் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு கூட்டம் வந்திருக்காது, இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது. ஆனா என்எஸ்கே கிந்தனார் கதா காலாட்சேபம் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப பெருமை பொங்கலை. ஆனா என்எஸ்கே இதை இதோட விடலைங்க. அதான் ஒரு மிகப்பெரிய மனித சாதுரியம் அப்படின்ட்டு இப்படி இருக்க ஒன்ன இன்னொரு படத்துக்கு பயன்படுத்தினா என்னன்னு அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்படித்தான் பேரறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதின நல்ல தம்பி அப்படிங்கிற திரைப்படம். இந்த படம் வந்து என்எஸ்கே தான் கதாநாயகன் நடிச்சிருப்பார். இந்த படத்துல ஒரு காட்சியில அப்படியே சேர்த்து வச்சிருப்பாரு என்எஸ்கே. நீங்க இப்போ போய் நல்ல தம்பி படத்தை பார்த்தா கூட இந்த கிந்தனார் கதா காலாட்சேபம், அவர் பண்ற சேட்டை, அவர் கூட வர்றவங்க பண்ற சேட்டை எல்லாமே அவ்வளவு அழகா இருக்கும். நீங்க அந்த காலகட்டத்துல அவ்வளவு வித்தியாசமா பண்ணாரு. அந்த காலகட்டத்துல இன்னொரு சர்ச்சையும் வந்துச்சு. நந்தனார் கதா காலாட்சேபத்தை கிண்டல் பண்ணி கிந்தனார் கதா காலாட்சேபம் பண்ண போறாரு என்எஸ்கே அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்க. ஆனா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா என்எஸ்கே கொஞ்சம் கூட அந்த புராணத்துல இருந்த நந்தனார் கதா காலாட்சேபத்தை எந்த கிண்டலும் பண்ணாம, ஆனா அதுக்கு தான் முதல்ல சொல்லுவாரு, கிண்டல் அல்லவே அல்ல அப்படிம்பார். அப்படி இல்லாம மாற்றா இன்னொரு விஷயத்த, ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு கோயிலுக்கு போறதை விட அவனுக்கு கல்விதான் அவசியம்ங்கிற வகையில அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு. அந்த காலகட்டத்துல பெரியார், அண்ணா எல்லாருமே இது ரொம்ப ரசிச்சாங்க. ஆன்மீகவாதிகள் எல்லாருமே விமர்சனம் பண்ணாம ரசிச்சாங்க. அந்த அளவுக்கு எதிர் முகாமில் இருக்கவங்க கூட ரசிக்கிற அளவுக்கு சிறப்பா பண்ணக்கூடியவர் கலைவாணர் NS Krishnan. இப்ப நீங்க போய் அந்த கிந்தனார் கதா காலட்சேபத்தை பாருங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
கிண்டல் சரித்திரமே கிண்டல் அல்ல.
நன்றி, வணக்கம்.